அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். பொதுக்காலம் பத்தாவது வாரம் புதன்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்போம்.
புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை கடவுள் எங்களுக்கு தந்தார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்துவின் வழியாய் நாங்கள் கடவுள் மேல் வைத்துள்ள உறுதியான நம்பிக்கையால் தான் இவ்வாறு சொல்லுகிறோம். நாங்களே செய்ததாக எதன் மேலும் உரிமை பாராட்டிக் கொள்ள எங்களுக்கு தகுதியில்லை. எங்கள் தகுதி கடவுளிடம் இருந்தே வருகிறது. அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை எங்களுக்கு தந்தார். அவ்வுடன்படிக்கை எழுதப்பட்ட சட்டத்தை சார்ந்ததல்ல, தூய ஆவியையே சார்ந்தது. ஏனெனில் எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவது சாவு, தூய ஆவியால் விளைவது வாழ்வு. கற்களில் பொறிக்கப்பட்ட அச்சட்டம் சார்ந்த திருப்பணி சாவை விளைவிப்பதாய் இருந்தும் அது மாட்சியுடன் அருளப்பட்டது. விரைவில் மறைய வேண்டியதாய் இருந்த அம்மாட்சி மோசேயின் முகத்தில் இஸ்ரேல் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளி வீசியது. அதுவே அப்படி இருந்தது என்றால் தூய ஆவி சார்ந்த திருப்பணி எத்துணை மாட்சி பொருந்தியதாய் இருக்கும். தண்டனை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணியே இத்துணை மாட்சி பொருந்தியதாய் இருந்தது என்றால் விடுதலை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணி எத்துணை மாட்சி நிறைந்ததாய் இருக்கும். அன்றைய மாட்சியை ஒப்புயர்வற்ற இன்றைய மாட்சியோடு ஒப்பிட்டால் அது மாட்சியே அல்ல. மறையப் போவது மாட்சி உடையதாய் இருந்தால் நிலையாக இருப்பது எத்துணை மாட்சி மிகுந்ததாய் இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்பது. நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது அரியணை முன் தாழ்பணிந்து வணங்குங்கள். அவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு ஐந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கற்பிக்கின்ற பணி, போதிக்கின்ற பணி உண்மையிலேயே அறப்பணி. அதுவே மிகச்சிறந்த பணி. பெற்றோர் பிள்ளைகளுக்கு போதிக்கின்றார்கள், பெற்றோர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள், ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கின்றார்கள், ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு கற்றும் கொடுக்கின்றார்கள். சமூகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மனிதர்களுமே தங்களது வாழ்வால் போதிக்கவும் கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த போதிப்பதும் கற்றுக் கொடுப்பதும் அறப்பணி, மிகச்சிறந்த பணி என்றால் அந்த பணியினை செய்கின்ற ஒவ்வொருவருமே தங்களது வாழ்வை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் கற்றுக் கொடுக்கின்றோம், போதிக்கின்றோம் என்று சொன்னால் நம் ஒவ்வொருவருடைய அசைவுகளையும் இந்த சமூகம் பார்த்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. மறைவாக செய்யப்படுகின்ற காரியங்கள் அது தெரியாது பலருக்கு என்று நாம் நினைக்கலாம். ஆனால் உண்மை அது அல்ல என்பதுதான் உண்மை. சமூகம் கற்றுக் கொடுப்போரை, போதிக்கின்றவர்களை பார்த்து கொண்டே இருக்கின்றது.
ஏதோ ஒரு விதத்திலே நம்முடைய நடை, உடை, பாவனைகள் அனைத்துமே மற்ற பிற மக்களுக்கு விருந்தாகிறது என்பதுதான் உண்மை. எனவே போதிக்க, கற்றுக் கொடுக்க கடமைப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவருமே தங்களது நடை, உடை, பாவனைகள் எல்லாவற்றையுமே சீர்தூக்கி பார்த்து எந்த விதத்திலும் இடரலாய் இல்லாதவாறு மிகவும் கவனமாக எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்பொழுதுதான் நாம் மிகச்சிறந்த மிகப்பெரிய மனிதர்களாக முடியும் என்பதைத்தான் ஆண்டவருடைய இறைவாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே கற்றுக் கொடுக்கின்றது. எனவே வாழ்வை சீர்தூக்கி பார்ப்போம், செம்மைப்படுத்துவோம். நம்முடைய போதனையும் கற்றுக் கொடுக்கின்ற பாடமும் மற்ற பிற மாந்தர்களுக்கு மிகச் சரியானதாக அமைந்திட நம்முடைய வாழ்வு ஒரு நல்ல பாடமாகட்டும். ஆமென்.